Guys வணக்கம், நான் பார்வதி. நானும் ஒரு யூடியூப் சேனல் கலாட்டால ஆங்கராக இருக்கேன். என்னதான் நிறைய செலிப்ரிட்டிஸை இன்டர்வியூ பண்ணியிருந்தாலுமே மக்கள் கிட்ட போய் கேட்குற அந்த பப்ளிக் ஒப்பீனியன்ஸுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது. ஸோ that is Parvathi's தெருக்கூத்து. ஸோ இன்னைக்கு காலையில் தான் நான் ஒரு நியூஸ் பார்த்துருந்தேன். இந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் யூடியூப் சேனலில் ஒரு பெண்ணுக்கிட்ட வந்து தகாத கேள்விகள்லாம் கேட்டதுனால அந்த பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் அடிப்படையில் ஒரு 3 யூடியூபர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் கேட்ட உடனே எதுக்கு எல்லாரும் என்னைய டேக் பண்ணுறீங்க? எனக்கு அது சீரியஸாக தெரிஞ்சே ஆகணும். அக்கா அடுத்து நீங்கள் தான், என் தலைவியை வேணால் பிடிச்சி பாருங்க, அந்த பார்வதியை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, இப்படி வந்து வேற லெவல் பண்ணி மீம்ஸ்லாம் எனக்கு வந்து டேக் ஆகிட்டு இருக்கு. But I would like to say, நான் பத்திரிகை துறையில் இருந்து நான் ஜேர்னலிசம் படித்த ஒரு பொண்ணு. There is a difference between being intellectual and being nonsense. நான் வந்து மற்ற யூடியூப் சேனல்ஸில் கேட்குற மாதிரி ஒரு கீழ்த்தரமான கேள்வி வந்து நான் கேட்டதில்லை. ஓ, நீங்கள் எத்தனை தடவை இன்னைக்கு செக்ஸ் பண்ணீங்க, what position did you try, இப்படி கேட்குற ஆள் வந்து நான் கிடையாது. And it's none of my business. And நான் சொல்கிறது என்னன்னா, நான் கேட்குற கேள்விகள் அது மென்ஸ்ட்ருவேஷன் மாதவிடாய் பற்றி இருக்கும், முதல் முத்தம், ஏன்னா அது வந்து முத்தம் is a very nice feeling, it's an emotion, அது பற்றி இருக்கும். ஃபோனில் எதை ஹைட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத பற்றி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போனோம். பொண்ணுங்க எந்த ஆடை போடணும் போடக்கூடாது, இப்படி தான் என்னுடைய டாபிக்ஸ் இருக்கும். அண்ட் டெஃபினெட்லி என்னுடைய டாபிக்ஸில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சோஷியல் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். So I am not here to talk nonsense. நான் வந்து கீழ்த்தரமாக கேள்வி கேட்குற ஆள் நான் கிடையாது. அண்ட் என்னைய ஃபாலோ பண்ணுற பர்சன்ஸ்க்கு என்னுடைய பர்ஸ்பெக்டிவும் புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஸ்டார்டிங் ஆஃப் the வீடியோவில் நான் சொல்வேன், guys let's question everything, let's talk about every திங்னு. Let's question every thing அப்படிங்கிறது ஒரு கம்யூனிச பார்வை. அந்த பார்வையில் வந்துன்னா எதை பற்றி வேணாலும் நம்ம வந்து கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து அந்த கொஸ்டின் எவ்ரி திங்கில் இருக்கிற ஒரு ஸ்டோரி. ஸோ நான் போயிட்டு வந்து I am not going to ask cheap questions. So அதனால் please stop tagging me. And அதே நேரத்தில் வந்து இந்த சமூகத்தில் எந்தெந்த விஷயங்கள் பேசக்கூடாதோ, ஒரு பெண்ணுனா இப்படி இப்படி தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு பார்வையை மாற்றி இப்போ இருக்கிற சமகாலத்தில் நம்ம எதை பற்றி வேணாலும் கருத்து தெரிவிக்கலாம், அது எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கணுன்ற ஒரு நுவான்சஸ் வந்து எனக்கு தெரியும். அண்ட் அதைத்தான் நான் வந்து என்னுடைய ஷோஸில் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு நிறைய வரவேற்பும் இருக்குது. ஸோ எந்த விதத்துலேயும் என்னுடைய ஷோ வந்து சீப்பாக இருக்காது. நான் ஒரு காண்டம் பற்றி கேட்குறேன்னா கூட ஒரு சர்வேயை பார்த்துட்டு தான் நான் வந்து கேட்பேன். இந்தியாவில் ஒரு சில சதவீதமான ஆண்கள் காண்டம் பயன்படுத்தலை அப்படிங்கிறது அன்வான்ட் ப்ரெக்னன்சி அப்படின்ற ஒரு சோஷியல் காஸ்க்காக தான் நான் அதை வந்து கேட்குறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் ஒன்றும் சும்மா ஏதோ கேட்குற ஒரு ஆள் கிடையாது, ஏதோ பீச்சில் போய் கேள்வி கேட்குற ஒரு பொண்ணு கிடையாது.
அரசியல் தெரிஞ்சு, மக்களுடைய விருப்பு வெறுப்புகள் அறிஞ்சு, பெண்களுடைய அடிமைத்தனமாக இருக்கட்டும், இல்லை வந்து whatever it is, all the கிளீஷேவான விஷயங்களெல்லாம் பிரேக் பண்ணணுன்றதுக்காகத்தான் நான் ஒரு பெண்ணாக எல்லா ஆண்களுக்கு முன்னாடியும் எல்லா பொண்ணுங்கக்கிட்டையும் கேள்வியை சமத்துவமாக நான் வந்து கேட்குறேன். என்னுடைய வீடியோ ஒரு விதத்துலையும் ஒரு பொண்ணுடைய மனசை பாதிப்படையாது. அண்ட் அதே மாதிரி பசங்களுடைய மனசையும் பாதிக்காதுன்னு நினைக்கிறேன். I am maintaining the decorum, so please stop tagging me. Arrest பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த ஹேட்டர்ஸ்க்கு ஒன்றும் சொல்ல முடியாது. தயவுசெய்து வந்து draw line between others and me. So please, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. தொடர்ந்து let's question everything and let's talk about everything. Okay guys, bye bye, peace yo.